ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது Sokul Suthir சேனல். இன்றைக்கி சேவல் கறி பிரட்டல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி. மசாலா வந்து நான் சேர்க்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். சேவல் கறி பிரட்டலுக்கு தேவையான மசாலா எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் சீரகம், சோம்பு, மிளகு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். தேவையான அளவு மிளகாய், வரமிளகாய். சேவல் களி பிரட்டலுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே மிளகாய் சேர்க்கிறது நல்லது. வறுத்து வச்சாச்சு. ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கிறலாம். சோம்பு, சீரகம் வந்து நம்ம மசாலா வறுக்கும் போதே சேர்த்தனால சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த சீரகம், சோம்பு, மிளகு, வரமிளகாய் இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். அதோட சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். அந்த விழுதை இப்போ சேர்த்து நல்லா கிண்டலாம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கலாம். தேவையான அளவு சேவல் கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். கல் உப்பு, தக்காளி, மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறலாம். இப்போ சேவல் கறியை வந்து சேர்க்க போகிறோம். இப்போ சேவல் கறியை சேர்த்துக்கரலாம். மசாலாவோட நல்லா கிண்டிக்கலாம். அந்த மசாலா வந்து சேவல் கறியில் சேர்கிற மாதிரி நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். மசாலாலாம் சேர்ந்துருச்சு. இப்போ தேவையான அளவு மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம், மிளகாய் சேர்த்துருக்கோம், வரமிளகாய். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் மிளகாய் சேர்த்துக்கிறலாம். சேவல் கறி வந்து கொஞ்சம் நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மூடி போட்டுடலாம். விசிலு ஒரு 3 விசில் வந்ததும் சேவல் கறியை வந்து இறக்கி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. நம்மளுக்கு தண்ணி வேணாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்த பிரட்டலுக்கு. நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம சேவல் கறி வந்து தயாராகிருச்சு. Thank you.